திருப்பூர் நல்லூர் அருள்மிகு விஸ்வேஸ்வர சுவாமி விசாலாட்சி அம்மன் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் திருத்தேர் திருவிழா நிகழ்வுகளை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக பஞ்சமூர்த்தி வீதி உலா ஆனி மாதம் 24ஆம் நாள் 8/7/25 செவ்வாய்க்கிழமை 5ஆம் நாள் திருவிழா. பஞ்சமூர்த்தி சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகம் பாருங்க. எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள், சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், கோவில் சம்பந்தமா முக்கிய நிகழ்வுகள் பார்க்கணும்னா அவசியம் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு தகவல் வரும். பஞ்சமூர்த்தி வீதி உலா வர்ற சுவாமிகள் அனைத்துக்கும் 21க்கும் அதிகமான மூலிகை வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பான முறையில் அபிஷேகம் பண்ணாங்க. 8/7/25 செவ்வாய்க்கிழமை இரவு 7 மணிக்கு சிறப்பு அலங்காரம், மூசிகம், மயில் ரிசிபம், காமதேனு ரிசிபம், வாகன காட்சி, பஞ்சமூர்த்திகள் புறப்பாடு. சுமார் 300 வருடங்களுக்கு அப்புறம் இந்த திருக்கோயில்ல தேரோட்டம் நடக்குது. முக்கிய நிகழ்வா பஞ்சமூர்த்தி திருவீதி உலா ரொம்ப சிறப்பான முறையில் பண்றாங்க. இந்த நிகழ்வை நம்ம பார்க்கறது நம்ம பூர்வ ஜென்மம் புண்ணியம் பண்ணியிருந்தா தான் இந்த நிகழ்வை நம்ம பார்க்க முடியும். அதுவும் 300 வருடங்களுக்கு அப்புறம் ஒரு சிவாலயத்துல இந்த மாதிரி ஒரு நிகழ்வை நடக்கிறது ரொம்ப விசேஷம். அவசியம் குடும்பத்தோட குழந்தைகளோட வந்து கலந்துக்குங்க. கலந்துக்கிட்டு அந்த சிவபெருமானோட அருளை பெறுங்க.
ஊர் கூடி தேர் இழுப்போம், வாருங்கள் வாருங்கள் வாருங்கள்.
இது நம்ம ஊர் தேருங்க, நல்லூர் தேருங்க. ஊர் கூடி கண்டிப்பாக தேர் இழுப்போம், வாங்க.
நம்ம ஊர் தேர் ஊர் கூடி இழுப்போம், வாருங்க வாருங்க வாருங்க.
அபிஷேகம் முடிஞ்சு சுவாமிக்கு தீபாராதனை காமிக்கிறாங்க. இன்னைக்கு என்ன ஒரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா பாவாடை நெய்வேத்தியம். சுவாமிக்கு பிடித்த பச்சனங்கள், உணவுப் பொருட்களை சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி அதை வந்திருந்த பக்தர்களுக்கு உணவு சாப்பிட கொடுத்தாங்க. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிறந்த முறையில் அறங்காவலர் குழு தலைவர், அறங்காவலர்கள், அறநிலையத்துறை அதிகாரிகள், உள்ளூர் பொதுமக்கள் நல்லா சிறப்பாக பண்றாங்க. ஒவ்வொரு பூஜையும் ஒவ்வொரு கட்டளைதாரர் பொறுப்பேற்றுக்கிறாங்க. அவங்களுக்கு சிறப்பு மாலை மரியாதை பண்ணி அவங்கள மகிழ்விக்கிறாங்க. ஒரு நல்ல நிகழ்வு. இன்னும் சற்று நேரத்துல பஞ்சமூர்த்தி வீதி உலா அவசியம் வாங்க. 10/7/25 மாலை 5 மணிக்கு திருத்தேரோட்டம் முதன் முதலா நடக்க போது. அனைவரும் வருக, இறையருள் பெறுக.
நல்லூர் தேர் நம்ம ஊர் தேர்.
திருவிழா.